ஏண்டி கிழவி, கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டா என்னைய வெளியே துரத்துனீங்க? இருக்குதுடி உங்க ரெண்டு பேருக்கும் வேட்டு. முக்காட்டு மண்டை, எல்லாத்துக்கும் மூல காரணம் நீ தானே, எனக்கு தெரியும். வைக்கிறேன் உனக்கு வைக்கிறேன் பெரிய ஆப்பு. பாக்குறதுக்கு பேக்கு மாதிரி சும்மா கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு கிடக்கா. நம்ம இவளை என்ன வேணா செய்யலாம்னு ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டீங்களா? என்னுடைய ஒரு முகத்தை தாண்டி நீங்க பாத்திருக்கீங்க, என் இன்னொரு முகத்தை நீங்க பாத்தீங்க தாங்க மாட்டீங்கடி. மழை பெய்யுதுன்னு கூட பாக்காம வெளியே துரத்திட்டு அழுவலை பாவி சிரிக்குவேன். அவளுவ நல்லா இருப்பாளுவளா, திங்கிற சோறு அவளுக்கு செமிக்குவ.
தோப்ப பாக்குறோம்னு போனவங்களையும் காணோம், போனவங்களை தேடி போன கிழவியையும் காணோம். ஐயய்யே, எங்க எல்லாம் முட்டை மழையில நனைஞ்சுக்கிட்டு வந்து இங்க படுத்துக்குதோல தெரியல. ஏற்கனவே இந்த குட்டிக்கு உடம்புக்கு முடியல, இதுல இதுவ வேறயா? என்ன செய்ய, சின்னதுதான் ஒண்ணும் பேச்சு கேட்க மாட்டேங்குதுன்னா பெருசா அதுக்கு மேல இருக்குது.
ஏக்கா ஏக்கா.
ஐயய்ய அம்மா பேயி, நீதானா? ஏடி முன்வாச திறந்திருக்கையில கொல்லப்புறமா வந்து நிக்கிறிய பேய் மாதிரி. ஆத்தாடி அத்தா ஒரு கொடை கூட எடுத்துட்டு வரலடி இந்த பொம்பளை. என்னவா எப்படி நனைஞ்சுக்கிட்டு வந்திருக்கா பத்தியா வீட்டுக்குள்ளார? இந்த ஈரமா இருக்கு பாரு, சாக்குல காலம்லாம் தொடச்சிட்டு வா. ஏற்கனவே என் வீடு நச நச நசன்னு ஓதம் காத்து கிடக்கு, இதுல நீ வேற சின்ன பொண்ணு. என் வீட்டுல இருந்தா என்ன? மழை நேரத்துல குடும்பம் அடுத்த வீட்டுக்கு போய் கதை பேசிக்கிட்டு கிடக்கணும். என்னத்த சொல்லவோ?
ஏக்கா, நான் என்ன உங்ககிட்ட கதை பேசவா வந்தேன்? என் வீட்டுல நடக்கிற கதை குத்தெல்லாம் சொல்றதுக்கு தானே வந்தேன். வந்தவள என்னடி ஆச்சு எதடி ஆச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்காம உன் வாய்க்கு வந்தபடி எல்லாம் அப்படி பேசுறியே. உன் வீட்டுக்கு வந்தது எம்பிட்டு பெரிய தப்புன்னு நல்லா தெரியுது அக்கா. நான் போறேன், எங்கேயாச்சும் போறேன். அந்த வீட்டுல இருக்கிற சிரிக்குவதா என்னைய வெளியே போக வெளியே போகனு துரத்தி விட்டாலுவனு இங்க வந்தா நீ அதுக்கு மேல பண்றீங்க. அப்ப யாருக்கும் என் மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லைல்ல.
ஏட்டே, இப்ப என்ன சொல்லிவிட்ட இப்படி மாஞ்சி மாஞ்சி அழுவுற? உள்ள வாமா, உள்ள வா. என்ன ஐயோ, நான் சும்மா விளையாட்டுக்கு தாமா சொன்னேன். மழை நேரத்துல ஒரு இடமா இருக்காம ஏன் அங்கேயும் எங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு கிடக்குறேன்னு தான் சொன்னேன். ஐயோ, அதை போய் தப்பா எடுத்துக்கிட்டியா புள்ள? இப்படி ஈரத்தோட உட்காந்து கிடக்குறிய, துண்டு எடுத்துட்டு வர தலையெல்லாம் தவிட்டுக்கிறிய.
வேணாக்கா வேணாம்.
என்னாச்சு? ஏன் இப்ப குரல் எல்லாம் கம்பி போய் கிடக்கு? ஏன் என்ன எதுவும் பிரச்சனையா தம்பிக்கு உனக்கும்?
தம்பிக்கு எனக்கு பிரச்சனையா இருந்த தம்பியை தூக்கி தலைகீழ கட்டி தொங்க விட்டுருப்பனே. அக்கா என்னைய துரத்திட்டாளுவக்கா, என்னைய துரத்திட்டாளுவே. விட்டு களவாணிவ ரெண்டு பேரும் நல்லவ மாதிரி நடிச்சு என்னையே துரத்தி விட்டுட்டாளுவக்கா.
ஒரு ஆளுமிட்டி ஒரு கதை சொன்னா சுத்தி வளைச்சு தான் மூக்க தொடுவேன். என்னன்னு நேரா சொல்லு.
எல்லாத்துக்கும் காரணம் அந்த வசந்தி தான். அவளாலதான் என் குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனையும். அவளுக்கு மட்டும் நான் உதவி பண்ணாம இருந்திருந்தேன் இப்ப என் வாழ்க்கை இந்த நிலைமைக்கு வந்திருக்காது.
இப்ப எதுக்கு அவளை இழுக்கிற தேவையில்லாம விவரத்தை சொல்லிருந்தா நீ ஒருத்தி.
ஆமாக்கா, அவளுக்கு தீபாவளிக்கு பண்டு வாங்கி கொடுக்க போய் தான் இப்ப ஏன் பங்கு சிரிக்குது. ஊருக்காருவெல்லாம் பணம் எங்க பணம் எங்க என் மாமியா கிட்ட கேட்கறதால என் மாமியா என்னைய வெள்ளு பொடி வெள்ளு பொடின்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. நானும் சரி சும்மா ஏதோ ஒரு கோவத்துலதான் சொல்லுதுன்னு அப்படியே வாக்கு போக்குல விட்டு விட்டுட்டேன். அன்னைக்கு ஒரு நாள் என்னன்னா போலீஸுக்கார பொம்பளைய கூப்பிட்டுக்கிட்டு வந்துருச்சு என் மாமியாரு. என்னையும் வசந்தியும் புடிச்சு கொடுக்க போற நேரத்துல வசந்தி நாங்க வாங்கின பணத்தெல்லாம் இந்த பொம்பளை கிழவிதான் வாங்கி பேங்க்ல போட்டு வச்சிருக்குன்னு என் மாமியார் கிழவிய போலீஸ்ல மாட்டி விட்டுட்டா. அப்புறம் போலீஸ் கிழவிய தர தரன்னு எடுத்துட்டு போய் நொங்கு நொங்குன்னு நொங்கிடுச்சு. பிறகு சாயங்காலமா என் மூத்தாரு என் புருஷனும் போய் தான் போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து போட்டு கிழவிய கூப்பிட்டு வந்தாங்க.
என்ன மட்டி சொல்ற? இவ்வளவா நடந்திருக்கு?
ஐயய்யா, ஒண்ணு கூட எனக்கு தெரியல பத்தியா? ஏன்டி உங்க கூட தான் இருக்கேன். என் வீட்டு விஷயம் ஏதாவது ஒண்ணுன்னா எனக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிறீவ, தெரிஞ்சுக்கிட்டு சும்மாவா இருக்கீவ? ஊருக்கே போய் மேலம் கொட்டிடுறீங்க. ஆனா உங்க வீட்டுல நடக்கிறதெல்லாம் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறீங்க பாத்தியா? பரவாயில்ல சின்ன பொண்ணு, ரொம்ப பரவாயில்ல. ச்சே, நீங்க இப்படி இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
அட நீ வேறயா, அதெல்லாம் நடந்து முடிஞ்ச உடனே தான் உங்க மாமியார பாம்பு கடிச்சிருச்சுன்னு நாங்க அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிட்டோமே. அதுக்கு பிறகு அப்புறம் உன்னைய பார்க்கவும் முடியல, உன்கிட்ட பேசவும் முடியல.
சரிடி, நடந்தது நடந்து போயிடுச்சு, அதுக்காக என்னவா? இல்லத்தா எத்த இப்பெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, சும்மா எப்ப பாரு ஏதாவது உரண்டு எடுத்துக்கிட்டே இருக்கு.
ஆ உனக்கு தெரியுது, ஆனா என் புருஷன் பாவி சண்டால அந்த பையலுக்கு தெரியலையே. என் ஆத்தா எது செஞ்சாலும் நல்லதுக்கு தான் செய்யும். என் ஆத்தா உத்தமி பத்தினி அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு டைவர்ஸ் பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாயக்கா. இப்ப நான் எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியலையே.
என்னது டைவர்ஸா? என்னடி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா நெட்டப்பா? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன வேணா பண்ணுவாரா? பத்து கேஸ் டைவர்ஸ் அலையறதுக்கு பதிலா நாலு நாட்டாமக்காரங்க இருக்காங்க, ஆளுக்கு ஆயிரம் ரூபாய கொடுத்தா ஈஸியா வெட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. டைவர்ஸ் ஆமா டைவர்ஸ். டைவர்ஸ் எல்லாம் என்னைக்கு கண்டுபிடிச்சது? அதெல்லாம் இப்ப வந்தது தானே.
அக்கா, அந்த மனுஷன் எனக்கு டைவர்ஸ் கொடுத்து என்னைய வெளியே துரத்தி விட்டாருன்னு புலம்புற. நீ என்னன்னா அந்த ஆளுக்கு வக்காலத்தை வாங்கிக்கிட்டு கோர்ட்டு வரைக்கும் எதுக்கு போற? பஞ்சாயத்துக்காரங்க கிட்ட சொன்னா ஒரே நல்லா வெட்டி விட்டுருவாங்கன்னு சொல்றேன். அப்ப எல்லாரும் ஒண்ணு கூட்டிட்டீங்களா? என்னைய மொத்தமா துரத்த முடிவு பண்ணிட்டீங்களா?
ஏ சும்மா விளையாட்டுக்கு சொல்ல மாட்டேங்க வாங்கிட்ட. ஐயய்ய, ஒரு வாரத்தை விளையாட்டுக்கு பேச முடியலையே. என்ன நீ ரொம்ப கோச்சுக்கிற? சரி சரி, சாப்பிட்டியா இல்லையா? வா வா வந்து சாப்பிடு முதல்ல.
இதுக்குதான் இதுக்குதான் யார் வீட்டுக்கு போகாம நேரா உன் வீடு தேடி வந்தேன். எப்பவும் வந்ததும் மொத வார்த்தையா சாப்பிட்டியான்னு கேப்ப. இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. போ போ போ, சீக்கிரம் சோத்தை போட்டு எடுத்துருவாயக்கா.
சின்ன பொண்ணு வரவில்லை, என் மாமியாரை எங்கேயும் பாத்தியாடி?
அம்மா எங்க கிழவிய காணா? எங்க போச்சு? உன் வீட்டுக்கு போயிருச்சா?
ஆமாவும் இந்த கிழவரும் என் வாழைத்தோப்புக்கு காலையிலே போனாங்க. இன்னும் ஆளை காணும்னு தேடிக்கிட்டு இந்த கிழவி போனுச்சு. இந்த இப்ப மூணுத்தையும் ஆளை காணும். சரி நம்ம போய் ஒரு எட்டு பாக்கலாம்னா மழை என்ன விடாது பிள்ளையடி.
ஆமா அக்கா, என்ன மழை அடிக்குது. இந்த மழைன்னு கூட பார்க்காம அந்த கிழவியடிய வெளியே போட்டு துரத்தி விட்டுட்டா அக்கா.
ஏட்டி விடுமுட்டி விடுமுட்டி, கோழி மிரிச்சா கொஞ்சம் மடமாக போகுது. இன்னும் ஒரு கால் மணி நேரத்துல உன்னை ஆளு காணும்னா உன் வீட்டுல இருந்து நாலா பக்கமும் தேடிக்கிட்டு வர போறாங்க. குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும். நீயே சொல்லு, அந்த கீதை ஒரு ஆளுதான் எல்லாத்தையும் பாத்துக்கிறா. உன் பிள்ளைய முத கொண்டு அவ தானே பாக்குற. எதுவும் ஒத்தாசியா எடுபடியா ஏதாவது வேலை செஞ்சு கொடுக்குறியா? ஒரு காய் வெட்டுறது அதை சொல்லாம இந்த எதுவும் ஒரு கை வேலை செஞ்சு கொடுத்தா அவளுக்கு கொஞ்சம் நல்ல இதா இருக்கும்ல.
அக்கா, அந்த திருட்டு சிறுக்கியோட பத்தி உனக்கு தெரியாது அக்கா. என் புருஷனை ஏமாத்தி ஏமாத்தி எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு நிக்கிறாளுவ. ஒரு பொட்ட பிள்ளைய வச்சிருக்கா நானு, பொட்ட பிள்ளைய வச்சிருக்க. அந்த கவலை கூட அந்த நெட்டப்பனுக்கு இல்லக்கா. எப்ப பாரு அண்ணி உங்களுக்கு அது வேணுமா, அண்ணி உங்களுக்கு இது வேணுமான்னு அவளுக்கே செய்யறாருக்கா. அப்ப பொண்டாட்டி நான் எதுக்குக்கா இருக்கேன்? எனக்கு என்னவோ கீதா மேல சந்தேகமா இருக்கு. அவ என் புருஷனை வளைச்சு போட பாக்குறான்னு நினைக்கிறேன்.
நெட்டா, கீதாவும் உன் மாமியாரும் சேர்ந்துக்கிட்டு உன்னைய துரத்துறாளுன்னு சொல்றியா? அதை வேணா ஒத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு நிக்காத சொல்லிவிட்டா. என்ன நீ வீட்டுக்குள்ளாரே இருந்துகிட்டு இப்படி எல்லாம் சந்தேகப்படுற? உன் புருஷன் தானடி அது? உன் புருஷன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இன்னொரு பொண்ணு இப்படி எல்லாம் அனாவசியமா பேசக்கூடாது நெட்டா, அவ்வளவுதான் உனக்கு சொல்றேன்.
அக்கா உனக்கு தெரியாதுக்கா.
சும்மா எது தேத்து என்கிட்ட பேசிக்கிட்டு நிக்காத. நீ யார் எப்படின்னு எல்லாம் எனக்கு தெரியும், சரியா?
சரி சரி போ, போய் சோத்தை போட்டுட்டு வா. நான் அப்புறம் திரும்ப திரும்ப பேச ஆரம்பிச்சேன்னா எனக்கு சோறு போட மாட்டேன்.
பாவ அவ என்ன வேலை மாஞ்சி மாஞ்சி செஞ்சுக்கிட்டு கிடக்கா. ஒரு வேலைக்கு துப்புல இவளை வீட்டை விட்டு துரத்திட்டாங்கன்னு இங்க வந்து உட்காந்து கிடக்குறா பாரு தேண்ட கரைச்சி. நீ பண்றதெல்லாம் யாரும் சொல்லாமல இருக்காங்க என்கிட்ட? எப்ப பாரு புருஷனையும் அண்ணன் மண்டாட்டியும் வச்சு சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தா அப்புறம் வீட்டை விட்டு தான் துரத்துவாங்க.
சுபினே, டேய் குட்டி தங்க, இந்தாடா இதை சாப்பிடு சாமி, சூடா சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஏன் போடா, என்கிட்ட பேசாத நீ ஒண்ணும். டேய் ஆட்டாவுக்கு கத்தி கப்ப செய்ய தெரியாது சாமி, சொன்ன புரிஞ்சுக்கியா? கப்பல் கூட உனக்கு செய்ய தெரியாதா? அப்ப சின்ன பிள்ளையில நீ என்னதான் விளையாண்ட? எனக்கு தெரியலன்னு வாங்கிட்டு கிட்ட உனக்கு தெரியலங்கிற. உங்க அப்பா வரட்டும், அந்த ஆளுக்கு செய்ய தெரியும். சின்ன பிள்ளையில அந்த ஆளு தான் எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. ஆமா, அந்த டக்ளஸ் வண்டி என்ன நேரத்துக்கு வருவாருன்னு தெரியலையே, ஆளை காணோம். ஏதோ இன்னைக்குதான் அதிசயமா வேலைக்கு போறோம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. வருவாரு வருவாரு. அண்டை எதுவும் வேணுமா? பரபர பரன்னு இருக்கு வாயின்னு சொன்னல. இந்த சாமி அம்மா அரிசி பொரிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், சூடா இருக்கு சாப்பிடியா? அரிசி பொரிச்சிருக்கியா? என்னது இது? நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்? பச்சை போண்டா ஏதாவது செஞ்சு கொடுன்னு சொன்னேன். பச்சை போண்டாவுக்கு நான் எங்க போறது? ஆச்சி வீட்டுல இருந்திருந்தா ஆச்சி முறுக்கு அதிரசம் பச்சி போண்டான்னு செஞ்சு கொடுக்கும். நம்ம எங்க இருந்து ஆச்சி வீட்டுக்கு போறது? இனி இந்த பொரிச்ச அரிசி தான் திங்கணும். இந்த பாரு, நான் உன் வயசுல இருக்கிறப்பெல்லாம் மழை நேரத்துல ஆச்சி இந்த மாதிரி தான் பொரிச்ச அரிசி அப்புறம் உளுந்து இதெல்லாம் நல்லா பொரிச்சு பொரிச்சு கொடுக்கும். நல்லா சூப்பரா இருக்கும் சாப்பிட. சாப்பிட நல்லா இருக்குமா? அப்ப நீயே வச்சு உட்காந்துக்கிட்டு சாப்பிடு, நான் கப்பல் செஞ்சு விட போறேன். ஐயா மழையில நனையாதய்யா, அப்புறம் மேலுக்கு முடியலன்னா ஆஸ்பத்திரி கூட போய் காமிக்க முடியாதியா. அப்ப என்னதான் செய்ய? வீட்டுல டிவி கூட இல்ல. இதுவே ஆச்சி வீடா இருந்தா எப்படி இருந்திருக்கும்? மா நான் அத்தை வீட்டுக்கு போவட்டா? பிள்ளைங்களோட பிள்ளைங்களா கடந்த பையன் உன்னையும் நான் இங்க கூட்டி வந்து வச்சுக்கிட்டு சிரமப்படுத்திக்கிட்டு இருக்கேன். மாமா வீட்டுக்கு போறேன்னு சொல்றியா? ஆமாம்மா, போர் அடிக்குதுமா இங்க. நானும் அஜயும் விளையாண்டு இருப்போமா அங்க. சரி பின்ன இந்த கப்பல் அந்த அரிசியை கொட்டி தரேன், எடுத்துட்டு போன. உன் ஆச்சி எதுவும் ஏன்டா வந்த எதுக்குடா வந்தேன்னு கேட்டுச்சுன்னா நானா தான் வந்தேன், நான் வந்தது எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பானுக்கும் தெரியாதுன்னு சொல்லு. ஏன் ஏன் அப்படி சொல்லணும்? சொல்லுடா. நானும் அப்படியே சத்த வந்து உமா வீட்டுல உட்காந்து கிடக்குறேன். அப்ப வா, அட்லீஸ்ட் வந்து நம்மள தேடிக்கிட்டு கிடக்கட்டும், நம்ம போய் அங்க இருக்கலாம் ஜாலியா. வாசனை நல்லா இருக்கு. ஏம்மா இந்த அரிசி சாப்பிட நல்லா இருக்குமா? சாப்பிட்டு பாரியா. குடுபடி நல்லா தான் இருக்கும்ல. சரி சரி, கொஞ்சம் நான் சாப்பிட்டு எடுத்துக்கிறேன். சாப்பிட்டுக்கிட்டே இரு. நான் இந்த உள்ளூர் இடத்துல எல்லாம் குண்டான வச்சுட்டு வாரேன். அப்படியே போய் உமா வீட்டுல இருந்துட்டு சாயங்காலம் பக்கமா வரலாம். ஏக்கா சோறு ஆக்கி வயிறுன்னு சொல்லிட்டு வந்த பொம்பளையா ஆளை காண பத்தியா? மழையில அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு என்னைக்கு நான் முக்காட்டை போட்டுக்கிட்டு படுக்க போறேன்னு தெரியல. ஏ வசந்தி, வசந்தி, ஆளைய காண யாரையும் எங்கன்னு தெரியலையே.
மைனி வாங்க மைனி, வாங்க வாங்க.
எங்கப்பா வசந்தி? காலையில சிலிண்டர் நின்றுச்சு அக்கா, சோறு வடிக்கையில சேர்த்து சேர்த்து ஆக்குன்னு சொன்னா அதுக்கு பிறகு ஆளை காணோம். சரி அதான் என்னடா இன்னும் அவ வரலையேன்னு நானே கொண்டு வந்தேன். இல்ல எங்கேயும் போயிட்டாளா? சரி சமயக்கட்டுல கொண்டு வச்சு நான் சாப்பாட்டை மூடிட்டு போறேன். வந்துட்டு போனான்னு சொல்லு வசந்தி கிட்ட.
மைனி சாப்பாட்டுலாம் வேண்டாம், தான் வசந்தி பின்னாடி தான் அடுப்பு எரிய வைக்கிறா.
அடுப்பு எரிய வைக்கிறாளா? விரவெல்லாம் நினைச்சு போய் கிடக்கு எக்கான்னு சொன்னா.
ஆ ஆமா மைனி, ஈர வெறுவை தான் பத்த வச்சுக்கிட்டு கிடக்கா.
ஏன் தம்பி சோறு தான் என்னைய சேர்த்து ஆக்க சொன்னால, அப்புறம் என்ன அதுக்குள்ள அவருக்கு அவசரமா?
மைனி நான் தான் சாப்பாடு செய்ய சொன்னேன். ஒரு நேரத்துக்கு உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டுட்டா கூட அப்புறம் மிச்ச நேரத்துக்கெல்லாம் என்ன செய்ய? சாப்பாடு நீங்க கொண்டு போங்க மைனி, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல செஞ்சுடுவா.
சரி இருக்கட்டும் செய்யட்டும், இப்போதைக்கு இதை சாப்பிடுங்க. என்னமோ கொண்டு போங்க கொண்டு போங்கன்னு சொல்றீங்க, ஏன் தம்பி என்னாச்சு உங்களுக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மைனி. பாவம் நீங்களே வீட்டுல மூணு புள்ளைய வச்சிருக்கீங்க, அப்புறம் அப்பா அம்மா இருக்காங்க, அவ்வளவு பேருக்கு சாப்பாடு ஆக்கணும்னாலே ஒரு ரெண்டு படி போட்டு வடிச்சாதான் சரி வரும். இதுல நாங்க வேற எதுக்கு உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துட்டு?
வெய்ய நாளா இருந்தாலும் பரவாயில்ல, மழை நேரம் எங்க வீடு மாதிரி அப்புறம் உங்க வீட்லயும் காசு தீர்ந்து போயிடுச்சுன்னா அதனாலதான் மைனியே.
இந்த தம்பியே, நீ பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்கல பாரு. சரி, அப்படியே என் வீட்டுல கேஸ் தீந்து போயிடுச்சுன்னா உன் வீட்டுக்கு வர போறேன். ஏன் ஒரு வேளை சோறு போட மாட்டியா? இல்ல அதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் கொடுத்துதான் உதவிக்கணும். கஷ்டத்துல உதவுறதுக்கு தான் சொந்த பந்தம்னு இருக்கேன். புடிங்க இத.
அதுக்கெல்லாம் மைனி.
இப்ப நீ எதுக்கு அப்படி எல்லாம் யோசிக்கிற? நீ இந்த மாதிரி எல்லாம் இருக்க மாட்டிய, என்ன காரணம் சொல்லு.
இல்ல அப்படியெல்லாம் இல்ல மைனி, ஏற்கனவே இவ பண்றதுக்கெல்லாம் ஊராரு என்னைய ரொம்ப கேவலமா பேசுறாங்க. இந்த லட்சணத்துல வீடு வீடா சோறு வாங்கி சாப்பிட்டு இருந்தா என் மரியாதை என்னத்துக்கு ஆவறது?
ஏன் தம்பி என்ன நீங்க பேசுறீங்க? அடுத்தவகிட்டயே வாங்கி சாப்பிடுறீங்க? நீங்க யாரு நாங்க யாரு? எல்லாம் ஒருதாய் வைத்து புள்ளிவ. என்னைக்குமே உங்களை இப்படி எல்லாம் பிரிச்சு பார்த்ததே கிடையாது. நீங்க என்னன்னா இப்படி வேறுபடுத்தி பாக்குறீங்களே? இதெல்லாம் உங்க அண்ணன் கிட்ட சொன்னா என்ன நினைப்பாரு தெரியுமா? என் தம்பி என் தம்பின்னு உங்க மேல உசுரா இருக்காரு. நீங்க என்னன்னா இந்த ஒரு சோத்து விஷயத்துக்கு எப்படி பேசுறீங்க?
இல்ல மைனி, அப்படி இல்ல. அவ செய்யறதுக்காகண்டி தான் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. நீங்களும் அவளுக்கு எதுவும் புத்திமதி சொல்ல மாட்டீங்க, அவ பண்றதை தட்டி கேட்கவும் மாட்டேறீங்க. நான் என்னதான் சொல்ல? அப்படியே நான் அவளை அதனால மிரட்டினாலும் நேரா வந்து அங்கதான் உட்காந்துக்கிறா. நான் யாருக்கிட்ட போய் என் கஷ்டத்தை சொல்றது சொல்லுங்க மைனி.
சரிப்பா சரிப்பா, நான் கேக்குறேன்ப்பா. இனிமே அவ ஒழுங்கா இருப்பாப்பா.
காலையிலே பிடிச்சி வேற நல்லா பேசி விட்டுட்டேன். சோறு அக்கறம்னு சொல்லி இந்த கொட்டாயில போய் உட்காந்துக்கிட்டு மாஞ்சு மாஞ்சு அழுதுட்டு கிடக்கா.
ஐயா என்ன தம்பி நீ காலையிலேருந்து புலம்பிக்கிட்டே கிடந்தா பாவக்கா. மழை நேரத்துல அந்த ஆளு வேலை இல்லாத ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு கிடக்காருன்னு உன்னைய பத்தியே தான் பேசிக்கிட்டு இருந்தா.
பேசுவா பேசுவா நல்லா. அவ எதுக்காக பேசினாலும் தெரியுமா? அவ செல்லுல காசு இல்லையே, அதுக்கு பணம் கொடுக்கலாம்னு சொல்லி அந்த பேச்சு என்னைய பேசினா மைனியே.
என்ன இவளுவ ரெண்டு பேரும் இப்படி பண்ணிக்கிட்டு கிடக்குறாளுவ? நெட்டச்சி என்னன்னா அவ வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டு வந்து அங்க உட்காந்து கிடக்குறா. இவ என்னன்னா இங்க முறுக்கிக்கிட்டு கிடக்கா. ஐயா
மைனியே பெரியவங்களா இருக்கீங்க, நீங்க தான் அப்புறம் பார்த்து அதுகளுக்கு எதுவும் புத்தி சொல்லணும். சரிங்க மைனி, சாப்பாடை கொடுத்துட்டு போங்க. அவ வந்தானா குண்டனை கொடுத்து விடுறா.
சரிப்பா, நான் வீட்டுல தனியா தான் இருக்கேன். சரி அவளை வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்க வர சொல்லு என்ன. இப்ப ராம வெளியே எங்கேயும் போனியா?
ஆ மைனியே, காலையில போனேன், அதோட வீட்டுல தான் இருக்கேன்.
உன் அண்ணனும் பெரியப்பனும் வாழைத்தப்புக்கு போனாங்க. அவங்களை காணோம்னு உங்க பெரியாத்த தேடிக்கிட்டு போனுச்சு. இப்ப மூணு பேரையும் காணோம்.
நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டுமா?
பாத்துட்டு வரோம்னு சொல்றியா? செத்த போய் பாத்துட்டு வரியா?
சரிங்க மைனி, நான் போறேன்.
அம்மா ஐயோ, நான் பெத்தம்மா, யாராவது இருக்கீங்களா? என் மனுஷா ஏ எங்கேயா இருக்க நம்ம புள்ள? ஐயோ என் புள்ள போயிட்டானே, என் புள்ள.
அப்பாப்பா என்ன மழை என்ன மழை, இந்த செத்த போயிட்டு வர்றதுக்குள்ள எப்பாப்பா. டீ ராசாத்தி,
என் மைனரே, வயசான காலத்துல வீட்டுல ஒரு இடத்துல தங்க மாட்டிய? உன்னை தேடுறதுக்கு எத்தனை ஆள் அனுப்புறது?
நீ எதுக்கு பட்டி என்னைய தேடுற? மருமவ எங்க? நீ இருக்க வீட்டுல?
ஆ, உன் மருமவ வீட்டுலதான் இருக்கு. தா வருது பார்.
ஆமா வந்துட்டீங்களா? எங்க அத்தையை காணோம், அவரை காணோம், எங்க எல்லாரும்?
தம்பி வாழைத்தோப்புல தான் இருக்கான். உங்க அத்தை எங்க அங்க வந்தா? அவ இங்க வீட்டுல தானே இருக்கா?
ஐயா என்ன நீங்க உங்களை ரொம்ப நேரமா ஆளை காணோம்னு அவங்க கொடை எடுத்துக்கிட்டு இல்ல உங்களை தேடிக்கிட்டு வந்தாங்க.
ஐயா நான் அவளை பார்க்கவே இல்லையம்மா. மழை ஆரம்பிச்சுதான் தம்பி என்னைய மோட்டர் ரூமுக்கு அனுப்பி விட்டுட்டான். நான் அங்க இருந்த கொடையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
அம்மாவும் பிள்ளையும் நல்லா மழையில மாட்டிக்கிட்டாங்க போல.
அவ அங்க வந்ததையே நான் பார்க்கல.
அவ அங்கதான் போனாளா? ஓ, என்ன சொல்றது, ஒரு இடமா அவ இருக்க மாட்டா. சரி இரு இரு, நான் போய் அவளை பார்த்துட்டு வாரேன்.
இல்ல இல்ல வேணாம், உங்களை காணுமென்னு சொல்லி இப்பதான் ராம கிட்ட சொல்லி விட்டுருக்கேன். ராம வாழைத்தோப்புக்கு போய் பார்த்துட்டு வாரம்னு தான் சொல்லியிருக்கு.
சரிதா, அப்புறம் என்ன, அவன் போய் கூட்டிட்டு வருவான். நல்ல பசியா இருக்கு, சோறு போடு கொஞ்சம்.
ஆ துணியெல்லாம் மாத்திட்டு வாங்க, சாப்பாடு போட்டு வைக்கிறேன், வந்து சாப்பிடுங்க. மழை எடுத்தா வீட்டுக்கு வர்றது கிடையாது. உங்க மகன் அங்க இருந்துகிட்டு என்ன பண்றாரா மழையில?
வாடா வாடான்னு சொன்ன காதுல வாங்கினா தானே, ஒவ்வொரு மரமா இப்பதான் தூக்கி பிடிச்சி நிப்பாட்டிக்கிட்டு கிடக்கான். ஏத்தா, இந்த வாழைத்தோப்புக்கு தங்கம் பெருசன் எதுக்கு வந்தாருன்னு தெரியல. வந்தாரு, மாமா கொடை கொடுங்கன்னு கேட்டு தம்பி கிட்ட போனாரு.
தங்க பெருசா வந்தாரா? அவர் என்னத்துக்கு வந்தாரு?
அவங்க ரெண்டு பேரும் தான் வாழைத்தோப்புல இருக்காங்க. உன் அத்தை வேற அங்க போயிருக்கான்னு சொல்றேன்.
என்ன ஏது விவரம்னு தெரியலையா? ஐயா
சரி சரி, வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ இருங்க இருங்க, உங்க சாப்பாடு போட்டு வைக்கிறேன்.
ஏட்டி நீ சாப்பிட்டியா?
அதெல்லாம் எப்போ முடிச்சாச்சு.
இல்ல என்ன உன் மாமியா கத்திக்கிட்டு கிடந்துச்சு?
கத்திக்கிட்டு கிடக்கல, கிடக்கட்டும் கிடக்கட்டும்.
ஏத்தா ஏத்தா பெரியத்தா, என்ன இது ரத்த காயமா இருக்கு, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. கண்ணை திறந்து பாரு. அத்தா, அத்தா அண்ணன் எங்க? அண்ணனையும் காணோம், ஆத்தா மட்டும் தனியா கிடக்கு. எதுவும் கல்லு தடுக்கி கீழே விழுந்துருச்சா? அத்தா
ஆசே, என் பெத்த மவனே, ஏயா ராசு, ஒன்றும் இல்லைல்ல சாமி.
ஏத்தா, நான் அண்ணன் இல்ல, நான் ராமு. அண்ணன் எங்க? அண்ணனுக்கு என்ன ஆச்சு? நீ எப்படி கீழே விழுந்த? தலையில ஒரே ரத்தமா இருக்கு.
என் சின்னவனே, அண்ணன் அண்ணன் அந்த பாவி படு பாவி அண்ணனே.
அத்தா நீ முதல்ல எழுந்துரு, வீட்டுக்கு போலாம், வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.
ஐயா, நான் பெத்த மவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ராசு எங்க இருக்கான்னு தெரியலையே. சின்னவனே, தங்கம் பெருசா அண்ணனை கொண்டுட்டாயா?
என்னத்த சொல்ற? என்ன சொல்ற?
என் கண்ணு முன்னாடி தாயா கொண்டா பாவி. என் பிள்ளை என் பிள்ளைய கொண்டுட்டானே பாவி பையனை நான் சும்மா விட மாட்டேன்.
முதல்ல எழுந்துரு, அண்ணன் எங்கன்னு தேடும். பார்த்து பார்த்து மெல்ல எழுந்துரு. இல்ல வா மெல்ல வா. ஐயோ அண்ணன், அண்ணனுக்கு என்ன ஆச்சு?
பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. பாவி பையன், உன்னைய சும்மா விட மாட்டேன்டா.